வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன பண்ண போகிறேன்னா, கலர் சோப்பு மணி கேட்டுக்கிட்டே இருக்கிறாப்புல, கலர் சோப்பு காமிங்க பாட்டி, கலர் சோப்பு காட்டி காட்டுங்கம்மா காட்டுங்கம்மான்னு. சரின்னு மணிக்காக நான் கலர் சோப் பண்ணி காமிக்கிறேன். கலர் சோப்பு வந்து நம்ம காசிக் சோடாவில் பண்ணி காட்ட முடியாது. காசிக் சோடாவில் எந்த கலர் போட்டாலும் வரவே வராது. காசிக் சோடா மட்டும்தான் காமி அந்த அந்த கலரெல்லாம் எடுத்துரும். செண்டு போட்டாலும் செண்டு எடுத்துரும். எடுத்துட்டு அதோடைய நேச்சுரலான கலரை தான் அது காமிக்குமே தவிர காசிக் சோடாவில் கலர் போட்டு காமிக்க முடியாது. அப்படியே போட்டாங்கன்னா வெறும் தேங்காய் எண்ணெய் வெறும் தேங்காய் எண்ணெயில் செய்கிறவங்ககிட்ட தான் அந்த கலர் கிடைக்கும். அது எதுனா கலர் கிடைக்கும்னாக்கா இது நம்ம நான் வந்து இது வரைக்கும் கலர் போட்டு செஞ்சதே கிடையாது. நான் நேச்சுரல் கலர் தான் போட்டிருக்கேன். செம்பருத்தி பூ போட்டிருக்கேன், ஆரஞ்சு பழம் தோல் போட்டிருக்கிறேன், கத்தாழை சாறு போட்டிருக்கிறேன், செம்பருத்தி இலை போட்டிருக்கிறேன். இந்த கலர்லாம் அப்படியே கிடைக்கும். வெறும் தேங்காய் எண்ணெய் ஊற்றினா தான் கிடைக்கும். வேறு எண்ணெயெல்லாம் கலந்தோம்னா, இந்த விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இந்த எண்ணெயெல்லாம் கலந்தோம்னா அந்த கலர் கிடைக்காது. பார் சோப்பு மாதிரி தான் வரும், எடுத்துரும் காசிக் சோடா. காசிக் சோடாவுக்கு வெறும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நீங்கள் இந்த மாதிரி பூ, செம்பருத்தி பூவெல்லாம் போட்டிங்கன்னா அந்த கலர் கிடைக்கும். லைட்டாக கிடைக்கும் தவிர ரொம்ப திக்காக கிடைக்காது. நான் ஆரஞ்சு சோப்பு போட்டிருப்பேன் பாருங்கள், அந்த மாதிரி தான் கிடைக்கும் தவிர ரொம்ப ஆரஞ்சு கலராக ரொம்ப திக்காலாம் அதில் கிடைக்காது. இதில் வேணால் உங்களுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இந்த பார் சோப்பில் சோப் பேஸில் பண்ணோம்னா உங்களுக்கு வந்து என்ன கலர் ஊற்றினாலும் அந்த கலர் கிடைக்கும். அதில் தான் பண்ணி காமிக்க முடியும். நான் அந்த பா இது என்ன சோப்பு, சோப் பேஸில் வந்து நான் எப்படி இப்போ செய்யணும், என்ன பண்ணணுன்றது உங்களுக்கு காமிக்கிறேன். எப்படி கலர் ஊற்றி இதில் அதுக்கப்புறம் இதுக்குள்ளே என்னென்ன போடுறேன் அப்படின்றது ஒரு ரெண்டு மூணு சோப்பு தான் பண்ணி காமிக்க போகிறேன். அதிகம் நாங்கள் நான் யூஸே பண்ண மாட்டேன் இந்த சோப்பு. நான் காஸ்டிக் சோடாவும் தேங்காய் எண்ணெயும் வச்சு தான் சோப்பு யூஸ் பண்ணியிருக்கேன் இத்தனை வருஷமாக. நான் கலர் போட்டு யூஸே பண்ணதில்ல. உங்களுக்காக, முக்கியமாக மணிக்காக. மணி கேட்டுக்கிட்டே இருந்து மணிக்கு கோவம் வந்துடுச்சு. இப்போ எனக்கு கமாண்ட் பண்ணுறதில்ல. மணிக்கு கேட்டு கேட்டு கோவம் வந்துடுச்சு. பாட்டிக்கிட்ட இனிமேல் கமாண்டி பண்ணக்கூடாதுன்ட்டு ம மணிக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. சரி, மணிக்காக மணி ஆசையை பூர்த்தி பண்ணுவோம், ஓகேவா? இதை கட் பண்ணிவிட்டு பாட்டி அதை காமிக்கிறேன் என்ன பண்ணுறேன்ட்டு. கட் பண்ணிட்டேன். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி வந்து கலர்ஸ் போட்டு சோப்பு யூஸ் பண்ணணுன்னு விரும்பாதீங்க, அது நம்ம உடம்புக்கு நல்லதில்லை. அதையும் நான் இப்போவே சொல்லிடுறேன் உங்களுக்கு வீடியோவில். நான் சோப்பு ரொம்ப வருஷமாக சோப்பு செய்கிறேன், என்னுடைய சர்வீஸில் நான் சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் வடை சட்டி ஒன்று வச்சுருக்கிறேன் பாட்டி. இப்போ அதில் சுடுதண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி நல்லா கொதிச்சுட்டு வருது பாருங்கள். இப்போ இந்த சோப் பேஸை அப்படியே மேலே வச்சிருவோம். மேலே வச்சிருவோம், அது கரைஞ்சிரும். இந்த சோப் பேஸில் நீங்கள் சோப்பு செய்ய விருப்பம் இருந்தால் என்ன பண்ணுங்கள், நீங்கள் வந்து ஒருத்தர் கமெண்ட் பாக்ஸில் கேட்டிருக்கிறீங்க, வந்து என்ன கேட்டிருக்கிறீங்கன்னா, சோப் பேஸில் சோப்பு நுரையே வரமாட்டேங்குது பாட்டி அப்படின்னு கேட்டிருக்கிறீங்க. எனக்கு வந்து அவங்க பேரை நான் மறந்துட்டேன், ஞாபகம் வச்சுக்கிறல, மறந்துட்டேன் பேரை. பாட்டி இப்போ அடிக்கடி மறந்துடுவேன், சாரி. அந்த அவங்க வந்து நுரையே வரல பாட்டிமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த சோப் பேஸில் வந்து ஒரு ஒரு சோப்பு வந்து குவாலிட்டியாக வாங்கணும். ஒரு ஒரு சோப் பேஸ் இப்போ எல்லா பக்கமும் சோப் பேஸ் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாம் சோப் செய்ய ஆரம்பிக்கவும். அதனால குவாலிட்டியாக பார்த்து வாங்குங்க, கொஞ்சம் அதிகமான விலை கொடுத்து வாங்குங்க. நம்ம உடம்புக்கு தானே போடுறோம், அதனால் அதிகமான விலை கொடுத்து வாங்குங்க. அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு என்ன சாறு அதில் ஊற்றணுமோ ஊற்றுங்க. அதிகமாக ஊற்றக்கூடாது, ஸ்பூன் கணக்கில் தான் ஊற்றணும். நூறு கிராமுக்கு ஒரு ஸ்பூன் தான் ஊற்றணும். அதுக்கு மேலே ஊற்றுனீங்கன்னா தண்ணி மாதிரி ஆயிரும், ஊற்றக்கூடாது. அதுவும் பாட்டி சொல்லிடுறேன். அதுவே நல்லா கரைஞ்சி வந்துடும். நூறு கிராமுக்கு ஒரு ஸ்பூன் ஊற்றணும். ஒரு ஒரு ஸ்பூன் வந்து என்ன நீங்கள் சாறு ஊற்றுறீங்களோ, செம்பருத்தி சாறு, கத்தாழை சாறு, என்ன சாறு உங்களுக்கு விருப்பமாக ஊற்றுறீங்களோ ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றணும். நூறு கிராமுக்கு ஒரு ஸ்பூன் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். அதையும் உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுறேன். அப்போ தான் அந்த சோப்புக்கு வந்து நுரை கிடைக்கும் உங்களுக்கு. நீங்கள் ஒரு வேளை நீங்கள் எப்படி செஞ்சீங்கன்னு எனக்கு தெரியாது. நான் சோப் பேஸில் வந்து கேட்குறவங்களுக்கு மட்டும்தான் சோப் பேஸ் வாங்கி செஞ்சு கொடுப்பேன். நான் வந்து வீட்டுக்கு யூஸே பண்ண மாட்டேன். இது வரைக்கும் நான் யூஸ் பண்ணதே கிடையாது. மேலே ஓயோவுக்கு வந்து சோப் பேஸில் பண்ணி கொடுப்பேன். கலர் சோப்பு இந்த க அது கூட நான் கலர் போட மாட்டேன். அது என்ன பண்ணுவேன், ஏதாவது ஒரு சாறு வச்சு தான் அந்த சாறை ஊற்றி தான் நான் சோப் பண்ணி கொடுப்பேன், தவிர கலராக கொடுக்கவே மாட்டேன். கலர் நம்ம உடம்புக்கு ஒத்து வராது, அது நல்லது கிடையாது. உடம்பு தோல் பிரச்சனையெல்லாம் வரும். கலர் வந்து ஒரிஜினாலிட்டி பூவில் எடுத்த கலராக இருந்தால் பரவாயில்ல, அவங்களே தயாரிக்கிற கலர் வந்து நம்ம உடம்புக்கு சே சேராது. கவர்மெண்ட் அங்கீகாரம் பட்ட கலருன்னா ஓகே தான். சாதாரணமாக எல்லா கலரையும் இந்த கேசரிக்கு போடுற கலர், இந்த கலர், அந்த கலர்லாம் வாங்கி சோப் பேஸ்க்கு ஊற்றக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ பாட்டி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தேங்காய் எண்ணெய் பாருங்கள், இது தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய் வந்து இந்த ஸ்பூனில், டேபிள் ஸ்பூனில் ஒன்றரை ஸ்பூன் ஊற்றுறேன். நான் ஒரு நூற்றம்பது கிராம். ஸோ தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா தான் உங்களுக்கு நுரை வரும். இது கூடயே சென் கலர் ஊற்றிக்கிறேன் பாருங்கள். ஆரஞ்சு கலர் ஊற்றுறேன். இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் கலர் போட்டு பண்ணுறது. எப்படி கலர் வருதுன்னு தெரியாது. அது கூடயே கொஞ்சம் செண்டு ஊற்றிக்கலாம். இப்போ மோல்டில் ஊற்றிக்கலாம். மோல்டில் கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் கலந்துட்டு ஊற்றிக்கலாம். பாருங்க, மோல்டில் ஊற்றிக்கிறேன். ரெண்டே ரெண்டு சோப்பு தான் வரும்.
கொஞ்சம் இருக்குது. தேங்காய் எண்ணெய் கண்டிப்பாக நீங்கள் ஊற்றணும். ஊற்றினா தான் அந்த சோப்பில் நுர வரும். இந்த சோப்பு நல்லா கெட்டி ஆகிறதுக்கு எப்படியும் ஒரு அஞ்சு மணி நேரம் ஆகும். கெட்டி ஆன அப்புறம் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்ணு இப்போ ரொம்ப வெயில் அடித்ததுனால தான் நான் சோப்பு செய்யலை. வெயிலில் சோப்பு செய்கிறது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம், சீக்கிரம் உறையாது. அதனால் தேங்காய் எண்ணெயில், வெறும் தேங்காய் எண்ணெயில் செய்கிறோம் இல்லையா, அதனால் அந்த சோப்பு வந்து கொஞ்சம் மெதுவாக இருக்கும். அதனால தான் கொஞ்சம் குளிர் சமயத்தில் சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வீட்டுக்கு யூ சோப்பெல்லாம் யூ நிறையா யூஸ் ஆகுதுன்னா குளிர் சமயத்தில் சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ சோப்பு தேவையோ அவ்வளோ சோப்பு செஞ்சு வச்சுக்கோங்க. விற்கிறவங்களும் அது மாதிரி அந்த டைமில் குளிர் டைமில் மழை காலத்தில் செஞ்சிங்கன்னா அந்த சோப்பு நல்லா உங்களுக்கு கெட்டித்தன்மை சீக்கிரம் கொடுக்கும். ரொம்ப வெயிலில் செஞ்சிங்கனாக்கா உங்களுக்கு வந்து வெறும் தேங்காய் எண்ணெயில் நம்ம ஊற்றினோம்னா சொல்கிறேன், வேறு எண்ணெயெல்லாம் கலந்தோம்னா கெட்டியாயிரும், நல்லா கல் மாதிரி ஆயிரும். வெறும் தேங்காய் எண்ணெயில் செய்கிறவங்களுக்கு சொல்கிறேன் பாட்டி, வந்து சீக்கிரம் அது மெதுவாக இருக்கும், நைஸாக இருக்கும் அந்த சோப்பு. அதனால் குளிர் காலத்தில் பண்ணுங்க தேங்காய் எண்ணெயில். வெறும் தேங்காய் எண்ணெயில் பண்ணுறவங்க எப்படி குளிர் காலத்தில் தேங்காய் எண்ணெய் உறைஞ்சிருதோ அந்த மாதிரி நல்லா உறைஞ்சி நல்லாயிருக்கும். இந்த சோப்பு நல்லா உறைஞ்சோன்னு காமிக்கிறேன். முக்கியமாக மணி இந்த வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் பாட்டி என்ன சொன்னேன்றது தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? இந்த அடுத்த ஒரு நல்ல ஒரு சோப்பு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you. பாட்டி பாருங்கள், இப்படி தான் மறந்துடுவேன். இந்த சோப்பு உறைஞ்ச உடனே எடுத்து காமிச்சிட்டு பாட்டி உங்களுக்கு thank you சொல்கிறேன். பாருங்கள், சோப்பு நல்லா உறைஞ்சிருச்சு. நல்லா ஆரஞ்சு கலர் எப்படி வந்திருக்குது பாருங்கள். சோப்பு அப்படியே க்ளீனாக நல்லா அழகாக வந்திருக்குது. இந்த பா நம்ம என்ன அது இது சோப் பேஸில் செஞ்சால் தான் இந்த மாதிரி கலர் வரும். இல்லை இதே மாதிரி நம்ம வெறும் தேங்காய் எண்ணெய், நல்லா ஒரிஜினல் தேங்காய் எண்ணெயில் நம்ம ஆரஞ்சு தோல் போட்டோம்னா இந்த கலர் வரும். பாட்டி வச்சுருக்கிறது லைட்டாக ஆரஞ்சு கலர் தான் வச்சுருக்கேன், திக்காக ஆரஞ்சு கலரில். அதனால தான் கொஞ்சம் கலர் அதிகமாக ஊற்றினேன். அப்போ தான் நம்மளுக்கு உங்களுக்கு கேமராவில் பளிச்சுன்னு தெரியும். பாருங்கள் இந்த கலர் சோப்பு பாருங்கள், ரெண்டு சோப்பு தான் பண்ணேன். ரெண்டு சோப்பு அழகாக வந்திருக்குது பாட்டி செஞ்ச மாதிரியே. நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஒரு ஸ்பூன் ஊற்றுங்க. நூறு கிராம் சோப் பேஸ் போட்டிங்கன்னா ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றணும். செண்டு உங்களுக்கு என்ன செண்டு தேவையோ அதை ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி தான் கலர் வரும். பாட்டி ரொம்ப திக்கு கலர் வச்சுக்கல. திக்கு கலர் வச்சிங்கன்னா நல்லா டார்க்காக தெரியும், கொஞ்சம் லைட் கலர் தான்.
பார்த்திங்கன்னா ரெண்டு சோப்பு தான் பண்ணியிருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் பா நம்ம சோப் பேஸில் உங்களுக்கு சோப் பிடிக்கிது, சோப் பேஸு பேஸ் தான் வேணும், பேஸில் செய்கிற சோப்பு தான் வேணும், சோப் பேஸில் செய்கிற சோப்பு தான் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அது ரொம்ப ஈஸி தான். சோப் பேஸ் வாங்கி சூடு பண்ணிவிட்டு நீங்கள் என்ன கலர் வேணாலும் ஊற்றிட்டு கொஞ்சம் சென்ட்டு ஊற்றுனீங்கன்னா முடிஞ்சது. ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க, முடிஞ்சது அதோடைய வேலை. நம்ம காஸ்டிக் சோடா மாதிரி நிறைய கிளறிக்கிட்டே இருக்க வேண்டிய அவசியம் வராது. ஓகேவா? இந்த வீடியோ இப்போ வந்து இந்த சோப்பு வீடியோவில் நான் இந்த சோப்பு செஞ்சுருக்கிறேன் பாட்டி, நுரையே வரலன்றீங்க. நான் இந்த சோப்பும் இப்போ க க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், சோப்பு எடுத்துருக்கிறேன். நானும் சோப் பேஸில் செஞ்ச சோப்பு இப்போ தான் நான் யூஸ் பண்ணுறேன். நான் சோப் பேஸில் சோப்பே செய்ய மாட்டேன். கேட்குறவங்களுக்கு செஞ்சு கொடுப்பேன். நான் செய்ய மாட்டேன் சோப்பு. நான் என் அந்த சோப்பு யூஸ் பண்ண மாட்டேன். பாருங்கள், வளவளப்பு நல்லா வருது. வளவளப்பு நல்லா வருது. இந்த பாருங்கள், நுரை இப்படி தான் வருது. இதே நல்லா நுரையா இருக்குது, பரவாயில்லையே, போதுமே. இந்த காஸ்டிக் சோடாவில் செய்கிற சோப்பு மாதிரி நிறைய நுரை வர்றதில்ல. இந்த போதும், இந்த இந்த நுரை நல்லா தான் வருது. பாருங்க, அந்த அளவுக்கு நம்ம காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்பு அளவுக்கு நுரை வரல. அந்த சோப்பு இதையும் பழைய இந்த சோப்பு எடுத்துகிட்டு வரேன், ஏற்கனவே செஞ்சு வச்ச சோப்பு எடுத்துகிட்டு வந்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், இது குப்பைமணி இலை, கரிசலாங்கண்ணி, கருவேப்பிலை இலையெல்லாம் போட்டு செஞ்சுருக்கிறேன் இல்லையா, அந்த சோப்பு. அதை நான் இப்போ க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. பாருங்கள், கொஞ்சம் தான் தேய்ச்சிருக்கிறேன். பாருங்கள், இதில் வர நுரை மாதிரி அதில் வராது. சோப்பு பேஸில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. பார்த்தீங்கன்னா இது வந்து காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப். பார்த்தீங்கன்னா இதில் எப்படி நுரை வருது பாருங்கள். வள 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 வளன்னு நம்ம யூஸ் பண்ணலாம். சோப் பேஸில் செஞ்ச சோப்பு வந்து நம்ம உடனே யூஸ் பண்ணலாம். நம்ம காஸ்டிக் சோடாவில் செஞ்ச சோப்பு வந்து முப்பது நாள் பொறுத்து தான் இந்த சோப்பு நீங்கள் யூஸ் பண்ண முடியும். இப்போ இது வந்து நான் செஞ்சு நான் வீடியோ போட்டிருக்கேன் பாருங்கள், பழைய வீடியோ தான். இது செஞ்சு நான் மூணு மாதம் ஆயிடுச்சு இந்த சோப்பு. இப்போ நான் இந்த சோப்பு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அதில் பாருங்கள், நுரை நான் தேய்ச்ச உடனே நுரைய பாருங்கள் அப்படியே இருக்கும்.
அந்த மாதிரி உங்களுக்கு எது இஷ்டமோ அதை செஞ்சுக்கோங்க. நான் எதுலேயும் குறை சொல்ல விரும்பலை. நீங்கள் உங்களுக்கு சோப் பேஸில் செஞ்சு நிறையா நுரை வராது. ஆனால் இதில் வர்ற நுரை வர்ற மாதிரி இந்த சோப் பேஸில் வராது. நான் உங்களுக்கு அதையும் இப்போ காமிச்சிட்டேன். உங்களுக்கு எது இஷ்டமோ அதை செஞ்சுக்கோங்க. ரெண்டுமே ஈஸியான ஒரு சோப்பு தான். இது முப்பது நாள் பொறுத்து புழங்கலாம், இது உடனடியாக புழங்கலாம். சரியா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு உங்களுக்கு கிளியராக எல்லாம் தெரியப்படுத்திட்டேன். உங்களுக்கு என்ன நான் சொல்லணும், யாரும் இப்படி சொல்லித்தர மாட்டாங்க, பாட்டியெல்லாம் சொல்லிட்டேன். இது இதை பார்த்து கற்றுக்கோங்க. இதை பார்த்து எப்படி உங்களுக்கு எந்த சோப்பு இஷ்டமோ அந்த சோப்பு செஞ்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் புரிஞ்சு இந்த கற்றுக்கிட்டு இந்த மாதிரி சோப்பு அவங்கவுங்க வீட்டில் செஞ்சு முயற்சி பண்ணி கற்றுக்கோங்க. எல்லாருமே சோப்பு போட்டு கற்றுக்கிட்டிங்கன்னா எல்லோரும் உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுத்துக்கிட்டிங்கன்னா போதும், அவங்களே அவங்க செஞ்சுக்குவாங்க. அவங்களுக்கு பயனுள்ள என்னென்ன தேவையோ அதை அவங்களே அவங்க பார்த்துக்குவாங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் ஸ்கப் சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படி தான் க பாட்டி கொஞ்சம் கொஞ்சம் வார்த்தையெல்லாம் உளரும், நான் மேனேஜ் பண்ணிக்கிடுவேன். நீங்கள் பார்க்குறவங்களும் அதை சரி பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க பாட்டி வீடியோவை பாட்டிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Thank you.